அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைத்து சிஷ்யர்களுக்கும். இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், பணம் பெருக கோலம். இந்த புத்தாண்டு நாளில் உங்கள் வீட்டு வாசலில் போட வேண்டிய கோலம். இந்த கோலத்தை போட்டால் இந்த வருஷம் முழுக்க உங்கள் வீட்டில் வந்து பணம் வந்து சேரும். இந்த கோலத்தை உங்கள் வீட்டு வாசலில் போடுங்க. ஐங்கோணம் போட்டுக்கணும். ஐங்கோணத்தில் வந்து இந்த இருக்குதுங்களா ரீயும், இந்த ரீயும் இடத்துல வந்து சிவப்பு சிவப்பு, இந்த ரீயும் இருக்கிற இடத்துல சிவப்பு, மஞ்சள், நீலம், நீலம், பச்சை. இங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கருநீலம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்கள் வீட்டு வாசலில் இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கங்க. இந்த சக்கரத்தை வரைஞ்சிட்டு 5 கலர், 5 விதமான கலர் சுற்றி கொடுத்துருங்க. நடுவில் வந்து நீங்கள் என்ன கலர் வேணாலும் கொடுத்துக்கலாம். என்ன கலர் வேணாலும் வெள்ளையாகவே கொடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச கலர் ஏதாவது ஒரு நடுவில் இருக்கிற ஒரு கலர் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு ரீயும் ஐயும் சவ்வும் ஸ்ரீயும் கிளியும் பணம் ஆக்கர்ஷிய ஆக்கர்ஷிய ஆக்கர்ஷிய. இந்த சக்கரத்தை வீட்டு வாசலில் வெளியே வந்து வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டு இங்கே வந்து இங்கே ஒரு விளக்கு, இங்கே ஒரு விளக்கு, இங்கே ஒரு விளக்கு, அகல் விளக்கு, இங்கே ஒரு அகல் விளக்கு, இங்கே ஒரு அகல் விளக்கு, இங்கே ஒரு அகல் விளக்கு. 5 அகல் விளக்கு ஏற்றிருங்க. 5 அகல் விளக்கு ஏற்றிட்டு, புரியுதுங்களா? 5 அகல் விளக்கு ஏற்றிட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் வா ந சி ய ம. இந்த மந்திரத்தை பணம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய சிவா, இந்த மந்திரத்தை விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு 108 உரு கொடுத்தா போதும். இந்த நாளில் இந்த கோலத்தை போட்டு ஒரு 5 விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் உரு கொடுத்தா போதும். தன ஆக்கர்ஷணம், பண ஆக்கர்ஷணம் இந்த வருஷம் முழுக்க இருக்கும். இது வந்து சித்தர்கள் சொன்ன முறை, செக் பண்ணி பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.